பரலோக பிரதிபலன்களைத் தேடுதல். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சோதனைகளில் மகிழ்ச்சி. தேவனுடைய இராஜ்யத்தின் எண்ணம் கொண்ட விசுவாசிகள் துன்பத்தில் மகிழ்ச்சியடைவார்கள். ஏனெனில் பரலோகத்தின் பிரதிபலன்கள் பூமிக்குரிய வலிகளை விட மிகவும் மகிழ்ச்சியானவையாகும். உண்மையுள்ள சகிப்புத் தன்மை. முற்காலத்தின் முற்காலத்தின் தீர்க்கதரிசிகளைப் போலவே தேவனுடைய அங்கீகாரம் நமக்காக காத்திருக்கிறது என்பதை அறிந்து தைரியத்துடன் சகலத்தையும் சகித்துக் கொள்ள அழைக்கப்பட்டுள்ளோம். ஜெபம்: எங்கள் பரலோகப் பிதாவே, பரலோகத்தை குறித்து மகிழ்ச்சியுடன் சோதனைகளை எதிர்கொள்ள எங்களை பலப்படுத்தும். நிகழ்காலத்தைத் தாண்டியும் முன்னோக்கிப் பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். நீர் வாக்களித்து நித்திய பிரதிபலன்களைப் பற்றிக் கொள்ள கிருபை தாரும். ஆமென்.